கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா சத்தியம் செய்து இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யலாம். நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லி நிறைவு செய்கிறேன். அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பலதரப்பட்ட அழிவுகளை அல்லாஹு தாலா உண்டாக்கிறார். சில இடங்களில் அல்லாஹ் தன் மீது சத்தியம் பண்ணி சொல்கிறான். மனிதனை பற்றி அல்லாஹு தாலா சொல்கிற போது அதுக்கு முன்னால சில விஷயங்கள் அல்லாஹ் சத்தியம் செய்வான். நீங்க சும்மா கிடைச்சா வாசிச்சு பாருங்க. வஷம்சி வதுஹாஹா, சந்திரன் மீது சத்தியமாக, அதனுடைய பிரகாசத்தின் மீது சத்தியமாக. வல் கமரி இதா தலாஹா, சந்திரன் மீது ஏற்கனவே வஷம்சி வதுஹாஹா, சூரியன் மீதும் அதன் பிரகாசத்தின் மீதும் சத்தியமாக. வல் கமரி இதா தலாஹா, சந்திரன் மீதும் அது வீசுகின்ற அதை தொடர்ந்து வருகின்ற பிரகாசத்தின் மீதும் சத்தியமாக. ஒன்னஹாரி இதா ஜல்லாஹா, அந்த பகலை வெளியேற்றுறதன் மீது. வல்லைலி இதா யகுஷாகா, சூழ்ந்து கொள்ற இரவின் மீது. ஒஸ்ஸமாஇ வமாபனாகா, வானத்தை படைத்தவன் மீது. வல் அர்லி வமாத்தஹாகா, பூமியை விரித்தவன் மீது. வனப்சி வமா சவ்வாகா, மனிதனை செவ்வனே படைத்தவன் மீது சத்தியமாக. வஷம்சி வல் கமரி வன்னஹாரி வல்லைலி வஸ்ஸமாஇ வல் அர்த் வனப்சி, இந்த ஏழுலையும் அல்லாஹு தாலா சத்தியம் செஞ்சிட்டு அல்ஹமஹா ஃபுஜூரஹா வத்தக்குவாஹா, மனுஷனை நாம் படைத்து மனுஷனுக்கு நல்லதையும் கெட்டதையும் நாமே படித்து கொடுத்தோம். மனுஷனுக்கு நல்லதையும் கெட்டதையும் நாமே என்ன செய்தோம், அவனுக்கு கற்பித்தோம். கது அஃப்லஹ மன்சக்காக, அந்த உள்ளத்தை பாதுகாத்து கொண்டவன் தூய்மைப்படுத்தினவன் வெற்றி பெற்றான். வகது ஹாப மந்தசாக, அதை பால்படுத்தியவன் நஷ்டம் அடைந்தான். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஒல் ஆதியாத் என்று சொல்லுகிற சூறாவை பாருங்க. ஒல் ஆதியாத்தி லபுஹா ஃபல் மூரியாத்தி கதுஹா ஃபல் முகீராத்தி சுபுஹா ஃபஅசர் நபிஹி நக்ஆ ஃபவசத் நபிஹி ஜம்ஆ என்று அல்லாஹ் கிட்டத்தட்ட ஐந்து விஷயத்துல சத்தியம் செய்றான். என்ன அந்த ஐந்து விஷயம்? ஒல் ஆதியாத்தி லபுஹா, மூச்சு திணற ஓடுகிற குதிரையின் மீது சத்தியமாக. ஃபல் மூரியாத்தி கதுஹா, கொம்புகளை தேய்த்து கொண்டு நெருப்பு பொறிகளை பறக்கச் செய்கிற குதிரைகளின் மீது சத்தியமாக. ஃபல் முகீராத்தி சுபுஹா, அதிகாலையில் போர்க்களத்துக்குள் பீரிட்டு பாய்கிற குதிரைகளின் மீது சத்தியமாக. ஃபஅசர் நபிஹி நக்ஆ, அதனால் புழுதிகளை கிளப்பி விடுகிற அந்த குதிரைகளின் மீது சத்தியமாக. ஃபவசத் நபிஹி ஜம்ஆ, படைகளை பிளந்து அந்த படைக்குள் கூட்டமாக நுழைகின்ற அந்த குதிரைகளின் மீது சத்தியமாக. அல்ல இதுல ஐந்து இடத்துல குதிரையில அல்லாஹ் சத்தியம் பண்றான். ஏன் அல்லாஹ் குதிரையில சத்தியம் பண்றான்டா, இந்த குதிரை இன்றைக்கும் ஒரு அரசர்கள், ஒரு ராணி, பெரிய பெரியவர்கள் வாரபோது அரச மரியாதைக்காக வேண்டி கொண்டு வரப்படுகிற ஒரு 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 மிக பிரதானமான ஒரு மிருகம் என்றா இந்த குதிரை தான். அண்டையில இருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்குது இந்த குதிரை. ஏன்னா எல்லா அதுதான் இன்றைக்கு மிக உயர்ந்த ஒன்றாக பா எவ்வளவு பெட்ரோல் வாகனங்கள் இருந்தாலும் அதுல ஒரு அணிவகுப்பு இருந்தால் தான் அது மரியாதை. ஏன்னா குதிரை கிட்ட ஒரு பண்பு இருக்கு, வளர்க்கிற மனுஷனுக்கு நன்றியுள்ளதாக இருக்கும். புல்லு கொடுத்து உள்ளு கொடுத்து அதை வளர்க்கிறவன் சொல்றத கேட்கிற தன்மை இருக்கும். யுத்தத்துக்கு போண்டா அது போகும், பாயிண்டா பாயும், பூருண்டா பூரும். அப்படி எஜமானுக்கு கட்டுப்படுகிற தன்மை அந்த குதிரைக்கு இருக்குது. அல்லாஹ் ஐந்து பண்புகள் நிறைந்த குதிரையில சத்தியம் செய்துட்டு அல்லாஹ் பின்னால சொல்றான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதன் நன்றி கெட்டவனாகவே இருக்கிறான். இந்த குதிரையை போல கூட இல்லையே வாப்பா, நீங்க அதை விட மோசமாகத்தானே நீங்க இருக்கிறீங்க, நீங்க நன்றி இல்லாதவர்களாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியமிட்டு சொல்கிறான். இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தால் உங்களால் மட்டிட முடியாது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் சொல்கிறான். ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும் வ ல இன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். நீங்க நிறைய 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 நன்றி செலுத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு நிறைய அதிகப்படுத்துவான். நீங்க நன்றி கெட்டவர்களாக இருந்தால் அல்லாஹு தாலா உங்களை அழிப்பான் என்று சொல்லுகிற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருவதை பார்க்க.